சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மனுஷர் பின்னால் ஓடி அவர்களை எப்படி பிரியப்படுத்தலாம், அவர்களுக்கு எப்படி பிரியமாக நடந்து கொள்கிறான் என்பதை யோசித்து அப்படி செயல்படுகிற அவ்விதமான வாழ்க்கைக்கு மாறாக தேவனை எப்படி பிரியப்படுத்தலாம், இந்த ஜீவனுள்ள தேவனை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம், இவரை எப்படி நாடலாம், இவரை எப்படி அறிந்து கொள்ளலாம், இவரோடு எப்படி ஐக்கியப்படலாம் என்று நாம் இருப்போம் என்றால் மனுஷனுடைய பார்வையிலே நமக்கு அவர் தயையை உண்டாக்கி தர்றார். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில வாரங்களாக பொருளாதார செழிப்பை குறித்து போதித்து வருகிறோம். பொருளாதார செழிப்பு தேவனுடைய திட்டம், நோக்கம் என்பதை எடுத்துக்காட்டும்படியாக ஆதியிலிருந்து ஆரம்பித்தோம். மனுஷனை உண்டாக்கின போது தேவன் எப்படி அவனுக்கு செழிப்பான ஒரு உலகத்தை உண்டாக்கி செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தார். அன்பின் தேவன் அன்பை கொட்டினார். அதுதான் அவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு ஏற்பாடு. அழகிய தோட்டம், ஆயிரக்கணக்கான மரம், செடி, கொடிகள் எல்லாம் ஏராளம். இப்படி மனிதனை உண்டாக்கி வைத்திருந்தால் இந்த ஆதி மனிதன் பாவம் செய்து பிசாசை தன்னுடைய வாழ்க்கையில் அனுமதித்து விட்டான். மனுக்குலத்தின் எதிரியாகி பிசாசு மனுக்குலத்தை அழிக்கும்படியாக புறப்பட்டு இன்றைக்கு வியாதி, துன்பம், பலவிதமான கஷ்டங்கள், இன்னல்கள், பலவிதமான பாரங்களை மனுக்குலத்தின் மீது சுமத்தி, வறுமை என்னும் பாரத்தை சுமத்தி, இப்படி சகல கேடுகளையும் தீமைகளினாலும் இந்த உலகத்தை நிரப்பி இன்றைக்கு தீமைகள் நிறைந்த உலகமாக இது மாறி இருக்கிறது. தேவன் உண்டாக்கின விதத்தில் இந்த உலகம் இல்லை. ஆகவே இந்த உலகத்தை பார்த்து கடவுள் எப்படிப்பட்டவர்ன்றதை எடை போடுறது தவறு. கடவுள் எப்படி உலகத்தை உண்டாக்கினார், அங்கே என்ன சொன்னார், அங்கே என்னத்தை வெளிப்படுத்தினார், எப்படிப்பட்ட நோக்கங்கள் அங்கே வெளிப்படுகிறார் என்பதை பார்க்க வேண்டும். மனிதன் பாவம் செய்த பிறகு கூட தேவனுடைய அன்புக்கு குறைவே கிடையாது. தேவன் அன்பாக இருக்கிறார். அவர் இன்னும் மனிதனை நேசிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் மனிதனை திரும்ப என்னிடம் கொண்டு வர விரும்புகிறேன். அவன் எனக்கு சொந்தமானவன், எனக்காக உண்டாக்கப்பட்டவன். ஆகவே நான் அவனை அன்பு கூறுகிறேன், அவனுக்கு என் அன்பை வெளிப்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்லிதான் ஆபிரகாம் என்கிற ஒரு தனி மனிதனை மறுபடியும் தெரிந்து கொண்டு ஆதாமில் எப்படி ஆரம்பித்தாரோ அதுபோல ஆபிரகாமை கொண்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறார். அவன் மீது அன்பை பொழிகிறார், அவனை பெரியவனாக்குகிறார், அவனை சீமானாக்குகிறார். பஞ்ச நேரத்தில் அவனை செழிக்க பண்ணுகிறார், அவனுக்கு வெற்றியை தருகிறார், அவனுக்கு எல்லாவற்றையும் கைகூட பண்ணுகிறார், வாய்க்க பண்ணுகிறார். ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டார். உடன்படிக்கையின் சாராம்சத்தை சொன்னேன். எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. அதுதான் உடன்படிக்கையின் சாராம்சம். உடன்படிக்கையில் பங்குதாரனாய் ஆபிரகாம் மாறின உடனே அவனுடைய வாழ்க்கை உயர்கிறது. அவன் பெரிய சீமானாகிறான். அவனுடைய குமாரனும் அப்படியே. ஈசாக்கும் பஞ்ச காலத்திலே வாழ்க்கையில் அவனுக்கு வந்த எல்லா இடையூறுகள், கஷ்டங்கள், இன்னல்கள் நம்ம போலவே தான் அன்றைக்கு உலகம் இருந்தது. அவர்கள் கஷ்டம் நிறைந்த உலகத்தில் தான் வாழ்ந்தார்கள். பஞ்சம், கஷ்டங்கள், பலவிதமான தாக்குதல்கள் அவர்களுக்கு இருந்தது, பாதிப்புகள் இருந்தது. அவைகளின் மத்தியிலே கடவுள் எப்படி கிரியை செய்கிறார் என்பது குறித்து தான் வேதம் போதிக்கிறது. வேதத்தை வாசிக்கும் போது அப்படி தான் வாசிக்கணும். ஆதியாகமத்தில் வாசிக்கும் போது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, இஸ்ரவேல் மக்கள் வாசிக்கும் போது அப்படி தான் வாசிக்க வேண்டும். எவ்வளவு இன்னல்கள் மத்தியிலே, எவ்வளவு துன்பங்கள் மத்தியிலே, எவ்வளவு கஷ்டங்கள் மத்தியிலே தேவன் அவர்களை தூக்கி நிறுத்தி, அவர்களை பலப்படுத்தி, அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பெரியவர்களாக்குகிறார். வேண்டுமென்று அப்படி செய்கிறார். அன்பை பொழிந்தருளுகிறார். ஏன்? மனுவர்க்கமே தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டு அவன் மூலமாக ஒரு குலத்தையே எழுப்பி அவர்களை ஆசீர்வதித்து எல்லாரையும் கவர்ச்சிக்கும்படியாக அப்படி செய்கிறார் என்பதை குறித்து நான் சொல்லி வருகிறேன். ஆகவே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்றவர்களை பற்றிலாம் சொன்னேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா பஞ்சம் போன்ற பலவிதமான தாக்குதலுக்கு ஆளாகி அந்த தாக்குதல் மத்தியிலே தேவனுடைய அன்பை ருசி பார்த்து, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்த்து, உடன்படிக்கை அவருடைய வாழ்க்கையிலே ஸ்தாபிக்கப்பட்டது, நிலைநிறுத்தப்பட்டது என்பதை பார்த்தோம். கர்த்தர் விடலை பஞ்சத்தில் அடிபட்டு சாகும்படியாக அவர்களை. உடன்படிக்கை இருக்கிறது. கர்த்தர் சொல்லிட்டார் அல்லவா, என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று. அப்புறம் எப்படி அவன் பஞ்சத்தில் சாக முடியும்? இன்னும் கொஞ்சம் இன்றைக்கு பார்ப்போம். யோசேப்பை குறித்து பார்ப்போம். யோசேப்பு யாக்கோபினுடைய குமாரர்கள் ஒருவன். இந்த யோசேப்பினுடைய கதையும் மிகவும் அற்புதமான ஒரு கதை. அவனும் எவ்வளவு இடையூறுகளுக்கு மத்தியிலே செழிக்கிறான், மேலே வருகிறான் என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. கர்த்தர் ஒரு மனுஷனை எப்படி உயர்த்துகிறார், அவனோடு கூட இருக்கிறார். எதுக்காக இருக்கிறார்? தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தபடி தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இப்பொழுது யோசேப்பை பார்க்க போகிறோம் அல்லவா, அவனுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீர்கள் என்றால் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க கர்த்தர் மனுஷர்களை பலப்படுத்துகிறார். உடன்படிக்கை நிமித்தமாக உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அதை ஸ்தாபிக்கும்படியாக, அதை நிலைநிறுத்தும்படியாக, அது உண்மை என்று காண்பிக்கும்படியாக, தேவன் உத்தமர், அவரை நம்புகிறவர்கள் கெட்டு போவதில்லை என்று காண்பிக்கும்படியாக தேவன் அந்த வாழ்க்கையில் கிரியை செய்கிறார். யோசேப்பின் காலத்திலே அவன் சந்தித்த எதிர்ப்புகள் என்ன என்பதை எண்ணி பார்த்தீர்கள் என்றால் இதுலேயும் மனுஷன் முன்னுக்கு வர முடியுமா என்று யோசிக்க தோன்றுகிறது. அவருடைய சகோதரர்கள் எல்லாம் அவனுக்கு விரோதமாக எழும்பி அவனை பகைத்து அவன் மேல் பொறாமை கொண்டு எப்போ அவனை தீர்த்து கட்டலாம் என்று இருந்து அவன் தனியாக மாட்டினப்ப அவனை தூக்கி ஒரு குழியில் போட்டு பிறகு எகிப்துக்கு போகிற ஒரு எகிப்திய அதிபதிகள் ஒருவனிடத்தில் அவன் விற்று போட்டார்கள், போத்திபார் என்கிற ஒரு அதிபதியினிடத்திலே. அங்கே அவன் செல்லுகிறான். கர்த்தர் பாருங்க அவனோடு இருக்கிறார், உடன்படிக்கை அவனோடு இருக்கிறது. அவன் உடன்படிக்கையின் மகன், கர்த்தருடைய ஒத்தாசையும் அனுகூலமும் அவனுக்கு இருக்கிறது. பாருங்க, கர்த்தர் தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு நான் மெய்யாகவே நம்புகிறேன், நம்முடைய வாழ்க்கையிலையும் தான் நல்லவர் என்பதை இந்த உலகத்துக்கு முன்பாக நிரூபித்து காண்பிக்க முடியாது விரும்புகிறார். நாம் எப்போ இந்த உலகத்தில் இருக்க பஞ்சத்தை குறித்தும் கஷ்டத்தை குறித்தும், இந்த உலகம் எப்படி இருக்குது, நான் எப்படி நல்லா இருக்க முடியும், எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நான் எப்படி நல்லா இருக்க முடியும், இந்த உலகத்தில் எப்படி முன்னேறுறது, இந்த எப்படி நான் முன்னுக்கு வர்றது என்று சொல்லி இப்படியே நாம் முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் பஞ்சத்தின் மத்தியிலும் இல்லாமையின் மத்தியிலும் வறுமையின் மத்தியிலும் நம்மை ரட்சித்து நம்மை தம்முடைய பிள்ளைகளாக்கி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சிலுவையின் மூலமாய் உண்டாக்கப்பட்ட அந்த உடன்படிக்கையின் அடிப்படையிலே நம்மோடு உறவு வைத்துக் கொண்டு என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று சொல்லி, அதனால தான் சொல்றாரு, என்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி உன்னுடைய குறைவெல்லாம் நிறைவாக்குவேன் என்று. இப்படி அவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அவர் நம்மை குறித்து ஒரு வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறார். உன்னுடைய தேவையை நான் சந்திக்கிறேன்னு சொல்லி. இப்படி நம்புகிறீர்களா நீங்க? நான் நம்புகிறேன் மெய்யாகவே. அதை எண்ணி பார்க்க வேண்டும். தேவனுடைய அன்பை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு அதுதான் பாருங்க, கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அதுதான் இன்றைக்கு குறைவாக இருக்கிறது என்று நம்புகிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்கிற அறிவு நம்மை ஆட்கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையை பற்றியும் நாம் கவலையுற்றிருக்கிறோம், மிகவும் பாரப்பட்டிருக்கிறோம். அதை மனதில் வைப்பது தவறு. கர்த்தருடைய உடன்படிக்கையை மனதில் வைக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை மனதில் வைக்க வேண்டும். அவர் எப்படி நம்முடைய தேவையை சந்திக்கிறார் என்பதை மனதில் வைக்க வேண்டும். கர்த்தர் பாருங்க, அந்த மனுஷனோடு இருக்கிறார். தன்னுடைய வல்லமையும் சத்துவத்தையும் நிரூபிக்க ஒரு வாய்ப்பாக அவனுடைய பிரச்சனைகளை கர்த்தர் கருதுகிறார். உங்களுடைய பிரச்சனைகளும் அப்படிதான் இன்றைக்கு. கர்த்தர் நல்லவர் என்பதை நிரூபிக்க ஒரு பெரிய ஒரு சான்ஸ், அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அங்கே உண்டாயிருக்கிறது. நீங்கள் நிரூபிக்க முடியும். இன்றைக்கு இந்த உலகத்திலே பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும். அவனை பாருங்க, அங்கே போய் அவன் போய் ஒரு வேலைக்காரனை போல, ஒரு அடிமையை போல அந்த வீட்டுக்கு கொண்டு போகப்படுகிறான், விற்கப்படுகிறான். அங்கே போய் அந்த வீட்டில் இருக்கிறான். அங்கே என்ன நடக்குது பாருங்க, சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே ஆதியாகமம் 39:2 கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். காரிய சித்தின்னு சொன்னால் செய்கிறதெல்லாம் நல்லா செய்கிறான், ரொம்ப ஞானமுள்ளவனாக இருக்கிறான். கர்த்தருடைய கிருபை அவனோடு இருக்கிறது, அவனை தாங்குகிறது. அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார், அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவனுடைய எஜமான் காண்கிறான். யாக்கோபை பற்றி பார்த்தோம் அல்லவா? அவனுடைய மாமனாருக்கு போய் வேலை செய்கிறான். திடீர்னு 20 வருஷத்துக்கு பிறகு போயிடுறேன்னு சொல்கிறான் மாமனார்ட்ட. மாமனார் சொல்கிறாரு, அப்பா என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது என்னென்னா, நான் வைத்திருந்தது கொஞ்சம், நீ வந்த பிறகு எனக்கு நிறையா இருக்குது, பெருகி இருக்குது. உன்னால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஏதோ ஒரு தேவ தயவு இருக்குது உன் கையில், உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு கடவுளுடைய கிருபை உன்னிடத்தில் இருக்கிறது என்பதை அவன் காண்கிறான். இப்படியெல்லாம் உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் காண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
தேவனுடைய மக்கள், தேவனுடைய பிள்ளைகளை அதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருப்பது குறித்து நாம் பேசுகிறோம். எல்லாருக்கும் இந்த ஜீவனுள்ள தேவனை குறித்து நாம் சாட்சியிட வேண்டும். அவர் இருக்கிறார். உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. தாழ்ந்திருக்கிறவர்களை தேவன் தூக்குகிறார், உதவி செய்கிறார் என்பதை நாம் அறிவிக்க நாம் ஆசைப்படுகிறோம். அதை வெறும் வாயில சொன்னால் போதாது, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாகவும் தேவன் அதை இந்த உலகத்துக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறார். அதை இப்படி தான் செய்கிறார். கர்த்தர் இந்த மனுஷனோடு இருக்கிறார் என்பதை அவனுடைய எஜமான் காண்கிறான். கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் இவன் செய்கிறது எல்லாம் என்பதை அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். போனது என்னமோ அடிமையா, காசுக்கு வாங்கப்பட்டவனாய். கடைசியில் ஆனது என்ன? எஜமான் ஆயிட்டான் இவனே. அந்த வீட்டுக்கே இவன் தான் எஜமான். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். என்ன நல்ல சாட்சி பாருங்க. இதை விட ஒரு பெரிய சாட்சி இருக்க முடியுமா? நாம் ஒரு இடத்துல வேலை செய்கிறது நிமித்தம் கர்த்தர் அந்த கம்பெனியை ஆசீர்வதிக்கிறார்னா, நாம் ஒரு இடத்துல இருக்கிறது நிமித்தம் அவர்களே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய சாட்சி இருக்க முடியாது. அந்த எகிப்தியன் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த எகிப்தியன் உடன்படிக்கையில் இல்லை, ஆனால் கர்த்தர் அவன் வீட்டை ஆசீர்வதிக்கிறார், ஏன்னா இவன் அங்கே இருக்கிறான் என்று. வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. எங்கே போனான்? உள்ளே இருந்தான்னா வெளியே இருந்தான்னா, இதை செய்தான்னா அதை செய்தான்னா, செய்கிறதெல்லாம் வாய்க்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுதான் தேவனுடைய மனுஷர்களுக்கு அடையாளம். அவனுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவனுக்கு இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டானதையெல்லாம் யோசேப்பின் கையில் ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமுள்ள சௌந்தரிய முகம் உள்ளவனாயிருந்தான். சாப்பாட்டை தவிர வேற ஒன்றும் தெரியாது அவனுக்கு. வர வேண்டியது, சாப்பிட வேண்டியது, போக வேண்டியது, ஃபுல்லாக அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக அவன் கவனிக்கிறான் இந்த அதிபதியினுடைய வீட்டிலே. கர்த்தர் அவனை அப்படி உயர்த்துகிறார். உயர்த்தி அப்படி நல்லா இருந்துகிட்டு இருக்கிறப்ப பாருங்கள், இந்த உலகம் வாழ விடாத ஒரு உலகம். எதிர்ப்புகள் கிளம்புகிறது இங்கே. ஏன்னா இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம், பொல்லாப்பு நிறைந்த உலகம், பிசாசு கிரியை செய்கிற ஒரு உலகமாக இருக்கிறது இங்கே. ஆகவே மேலே ஏறுற ஆளை கீழே தள்ளுற உலகம் இது. பொறாமை நிறைந்த உலகம், எரிச்சல் நிறைந்த உலகம், சுரண்டுறது, பிடுங்கிறது, மற்றவனை கீழே தள்ளி தான் மேலே வர்றது, இதுதான் இந்த உலகத்தினுடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் அவன் வாழ்ந்து கொண்டு அங்கே முன்னேறி கொண்டிருக்கிறான். அங்கே ஒரு இடையூறு வருது பாருங்கள். இதெல்லாம் உலகத்தில் சகஜமாக வரதான் செய்யுது. இந்த உலகத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட இடையூறுகள் நாம் சந்திக்கிறோம் எல்லாருமே. அங்கே தான் செய்யாத குற்றத்துக்காக அவன் மேல் பழி சுமத்தப்பட்டு அபாண்ட ஒரு பழியை சுமத்தி அவனை சிறைச்சாலைக்கு அனுப்புகிறார்கள் பாருங்கள். அந்த வீட்டில் நல்லா செஞ்சிட்டு இருக்கான், நல்லா இருக்கிறான், நல்ல பேர். செய்யாத குற்றத்தை அவன் மீது அபாண்டமாய் சுமத்தி அவனை ஜெயிலுக்கு அனுப்புகிறார்கள். ஜெயிலில் போய் அவன் அங்கே இருக்கிறான். எல்லாரும் நினைக்கலாம், பாருங்க, உயர்றான் ஒரு நிமிஷம், அடுத்த நிமிஷம் கீழே போயிட்டான், அவ்வளவுதான் என்று. ஆனால் பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது 39ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, ஆதியாகமத்திலே, கர்த்தரோ யோசேப்போடு இருந்து, ஜெயிலில் போனாலும் அங்கே கர்த்தர் அவனோடு இருக்கார். நான் சொல்லுகிறேன், எங்கே போனால் என்ன, கர்த்தர் அங்கே அந்த மனுஷனோடு இருந்தால் எங்கே இருந்தாலும் வெற்றி தான். இந்த நாட்டில் இருந்தாலும் வெற்றி, எந்த நாட்டில் இருந்தாலும் வெற்றி, எந்த இடத்துல இருந்தாலும் வெற்றி, எதை செய்தாலும் வெற்றி. கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? கர்த்தர் உங்களுக்கு தெரியுமா? கர்த்தர் அறிந்திருக்கிறீர்களா? கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா? அவர் உதவி செய்கிறாரா? அதுதான் முக்கியம். பாருங்க, கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையில ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். இவன் தான் அங்கே எல்லாத்துக்கும் அதிகாரியாக இருக்கிறான். செய்கிறதெல்லாம் இவன் செய்வித்தானா, இவன் சொல்கிறபடி தான் அங்கே அவங்க ஆடி ஆகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. ஜெயிலையும் இவன் தான் அதிகாரி, இவன் தான் அதிபதி. போகிற இடத்துலலாம் இவனை கர்த்தர் உயர்த்துகிறார். ஏன்னா கர்த்தர் இவனோடு இருக்கிறார். கர்த்தருடைய ஒத்தாசை அனுகூலம் இவனுக்கு இருக்கிறது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது தெரியுமா உங்களுக்கு? இப்படி கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா? விசுவாசிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் எண்ணி பார்க்கிறோமா? கர்த்தருடைய ஒத்தாசையும் அனுகூலத்தையும் நாம் அனுபவிக்கிறோமா? அதுதான் பாருங்க செழிப்பு. அதுதான் செழிப்புக்கு அடிப்படையாக அஸ்திபாரமாக இருக்கிறது. கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றை குறித்தும் சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. என்ன சாட்சி பாருங்க. கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலும் அவன் செய்ததெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும். ஒரு மனுஷனோட கர்த்தர் இருக்கிறார், அவன் செய்கிறது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார். இதெல்லாம் நடக்கிற காரியமா? அருமையானவர்களை நான் சொல்லுகிறேன், நாமும் ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறோம். இதை விட பெரிய உடன்படிக்கை இயேசுவின் இரத்தத்தினாலான உடன்படிக்கை. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நம் நிமித்தமாக அவர் தரித்திரரானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட உயர்ந்த உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். இது நம்முடைய மனதில் ஏற வேண்டும். நம் மனது புதுப்பிக்கப்பட வேண்டும். நம்முடைய பயங்கள் நீங்கும், விசுவாசம் உண்டாகும். அற்புதங்களை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்க ஆரம்பிப்போம். அங்கே ஜெயிலில் இருந்துகிட்டு இருக்கிறான் பாருங்க. அங்கே 2 பேர் இருக்கிறாங்க, பார்வோனத்தில் வேலை செய்தவர்கள், பெரும் பதவியில் இருந்தவங்க. அவர்கள் 2 பேரும் சிறைச்சாலையில் தள்ளப்பட்டிருக்கிறாங்க ஏதோ செய்த குற்றத்துக்காக. அங்கே அவர்கள் சொப்பனம் கண்டு அவர்களுக்கு அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் விளங்காமல் இருந்தது. யோசேப்பு அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லுகிறான். அதில் ஒருவன் 3 நாளைக்குள்ள பெரிய திரும்பவும் அவன் இழந்த பதவியை பெறப்போகிறான், ஒருவன் சாகப் போகிறான். அதுதான் அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம். அதை சொல்லி அந்த பிழைக்க போகிற இடத்துல சொல்லுகிறான், நீ பதவி ஏற்ற பிறகு திரும்பவும் போய் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்போது என்ன மறந்துடாத, என்ன இந்த ஜெயிலிருந்து எப்படியாவது விடுவி என்று சொல்லுகிறான்.
ஆனால் என்ன ஆச்சு? அவன் விடுதலையாகி போய் பதவியெல்லாம் பெற்ற பிறகு இவனை மறந்து போனான்னு இருக்குது. இதுதான் உலகம். மனுஷனை நம்பினா ஏமாற்றம் தான். அவன் மறந்தே போயிட்டான் பாருங்க. ஆனால் 2 வருஷம் பொறுத்து பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் உண்டாகிறது. பார்வோனுக்கு அந்த சொப்பனத்தின் அர்த்தம் புரியவில்லை. ஏதோ சீரியஸான சொப்பனம்னு தெரியுது, ஆனால் அர்த்தம் தெரியலை. ஆனால் உடனே இந்த மனுஷனுக்கு ஞாபகம் வருது, அடே நமக்கு சொப்பனத்துக்கு வியாக்கியானம் சொன்னவன் அங்கே இருக்கிறானே, அவனை கொண்டு வருவோம் என்று சொல்லி கொண்டு வருகிறார்கள். பார்வோனுக்கு முன்பாக நிற்கிறான். அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லுகிறான். 7 நல்ல வருஷங்கள் செழிப்பின் வருஷங்கள் இருக்கும், 7 வருஷங்கள் வறுமையின் வருஷங்கள், பஞ்சத்தின் வருஷங்களாக இருக்கும் என்று சொல்லி வரப்போகிற காரியங்களை குறித்து இப்பொழுது அவன் வெளிப்படுத்துகிறான் கர்த்தருடைய கிருபையினாலே. அதை சொன்ன உடனே ராஜாவுக்கு இவன் பேரில் ஒரு பெரிய ஒரு தயவு உண்டாகிறது. இவ்வளவு ஞானம் உள்ளவனாக இருக்கிறானே, கர்த்தர் இவ்வளவு பெரிய காரியங்களை இவனுக்கு வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி அங்கே அவனுக்கு உயர்வு கிடைக்குது பாருங்க. இப்போ தான் ஜெயிலேருந்து வந்தான். வெறும் சொப்பனத்தை என்னன்னு சொல்லிட்டு வந்தவனே என்ன ஆனான் பாருங்க, கைதியாக இருக்கிறான். சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல கூப்பிட்டு வர சொன்னாங்க. இங்கே வந்து சொன்னால் அங்கே என்ன நடக்கிறது? இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான். அதாவது யாராவது ஒருத்தரை நியமியும்னு இவன் சொல்லிட்டான். நியமித்து இந்த 7 வருஷம் நல்லா செழிப்பாக இருக்கும்போது எல்லாத்தையும் சேகரித்து வச்சு பஞ்ச காலம் வரும்போது அதை வச்சு சமாளிக்கலாம் என்று இதுக்கெல்லாம் ஞானமாக எல்லாம் சொல்கிறான். யாரையாவது வச்சு நீ செய்துக்கும் என்று. ராஜா சொல்கிறார், உன்னை விட வேற யார் இருக்கா, உனக்கு தான் கர்த்தர் இதை வெளிப்படுத்தி இருக்கிறார், நீ தான் வான்னு சொல்லி பதவியை ஜெயிலில் கைதியாக இருந்து விளக்கம் சொல்ல போனவனுக்கு பெரிய பதவி கிடைக்கிறது. பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடினால் உன்னைப் போல விவேகம் ஞானம் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாக இருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான். என்ன வார்த்தைகள் பாருங்க. கைதியிலிருந்து நேர உச்சிக்கே போயிடுறான் இவன். அரண்மனைக்கு அதிகாரியாக இருப்பா, உன் வாக்கின்படி தான் என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடப்பான். இவன் ஒரு ஃபாரினர் பாருங்க, இவன் ஒரு அந்நியன், எங்கேருந்தோ வந்தவன். இஸ்ரவேல் மக்கள் அல்லது இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால் எகிப்தியர்கள் வந்து ஒரு அருவருப்பாக நினைத்த காலம் அது. இவர்கள் ஆட்டு மேய்ப்பர்கள். ஆட்டு மேய்ப்பர்னா கூட உட்காந்து கூட சாப்பிட மாட்டாங்களாம் எகிப்தியர்கள். அப்பேற்பட்ட ஒரு தேசத்தில், இவர்களை பார்த்து இழிவாய் நினைக்கிற ஒரு தேசத்தில் தாழ்வாய் நினைக்கப்படுகிற ஒரு ஜாதியை சேர்ந்தவன் இவன். அவன் போய் அங்கே கர்த்தருடைய தயவினால் உயருகிறான். ராஜா சொல்கிறான், என்னுடைய ஜனங்கள் எல்லாம் உன் வார்த்தைக்கு தான் என்னமோ அடங்கி நடக்கணும், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாக இருப்பேன். வெறும் சீட்டு தான் எனக்கு, மீதி எல்லாம் உனக்கு, மரியாதை எல்லாம் உனக்கு, அந்தஸ்து எல்லாம் உனக்கு. வெறும் இந்த ராஜாங்கிற இந்த சிங்காசனம் மட்டும் நான் உட்காந்துக்கிறேன், மீதி எல்லாம் எனக்கு நீ தான், ராஜாவை போல தான் நீ என்று சொல்லி அப்படி உயர்த்துகிறான் பாருங்க. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுவதும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். இதைத்தான் அவன் சொப்பனமாக கண்டான் சின்ன வயசுலேயே, கர்த்தர் தன்னை பெரியவனாக்க போகிறார் என்பதை. அது அப்படியே நடக்குது பாருங்க. தெண்டனிட்டு பணியுங்கள் என்று எல்லாருக்கும் சொல்லப்படுகிறது. இவன் பெரிய அதிபதி, ஜெயிலில் இருந்தவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா மேலே உச்சியில் இருக்கிறான். ராஜாவுக்கு அடுத்தபடியாக ராஜாவை போல அங்கே உயர்த்தப்படுகிறான். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்கக்கூடாது என்றான். நீ சொன்னால் தான் கை காலெலாம் இங்கே அசைக்கணும், யாரும் கையை காலை கூட இங்கே அசைக்கக்கூடாது இந்த தேசத்திலேயே. நீதான் ராஜா, உன்னுடைய கட்டளையின்படி தான் எல்லாம் நடக்கும். உன்னை தெண்டனிட்டு அவர்கள் பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எப்பேற்பட்ட ஒரு உயர்வு பாருங்க. கர்த்தர் கொண்டு போய் இந்த பார்வோனுக்கு முன்பாக அவனை நிறுத்துகிறார். கர்த்தர் அவனுக்கு தயவை உண்டு பண்ணி தருகிறார். கர்த்தர் அவனுக்கு இந்த சொப்பனங்களை அர்த்தம் சொல்லக்கூடிய ஞானத்தை அவனுக்கு தருகிறார். கர்த்தர் உண்மையாகவே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலத்தை தருகிறார்னு சொல்லியிருக்கு. அது எவ்வளவு உண்மைன்னு பாருங்க. இவனை பெரிய ஆளாக்குறதுக்கு, இவனை சீமானாக்குறதுக்கு, இவனை உயர வைக்கிறதுக்கு இவனுக்குள்ள வரங்களையும் கிருபைகளையும் ஆற்றல்களையும் திறமைகளையும் உண்டு பண்ணுகிறார், அவனை உயர்த்துகிறார். என்ன ஒரு அற்புதமான காரியம் என்று நாம் இதை எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளோ பெரிய உயர்வு அவனுக்கு அன்றைக்கு வந்து கிடைக்கிறது. பெரிய உயர்வுக்குள்ளாகி அவன் அங்கே வாழ்ந்திருக்கிறான். அதன் பிறகு நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு அநேகருக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். எப்படி அவனுடைய சகோதரர்கள் பஞ்சத்தில் அடிபட்டு இங்கே வருகிறார்கள் ஆகாரத்திற்காக. அங்கே வந்த இடத்திலே அவர்களெல்லாம் இவன் ஆதரிக்கிறான். அவர்களை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாய் இவன் உயர்ந்திருக்கிறான். 45வது அதிகாரத்திலே 11ஆம் வசனத்திலே அதை குறித்து வாசிக்கிறோம். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன் என்று அவன் தன்னுடைய தகப்பனாருக்கு சொல்லி அனுப்புகிறான். எப்படி அவன் உயர்ந்திருக்கிறான் பாருங்க. நான் பராமரிப்பேன் என்று சொல்லுகிறான். 45ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்கள். எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து, எனக்கு இங்கே என்ன விதமான மகிமை உண்டாயிருக்கிறது என்பதை அறிவியுங்கள் என்று சொல்லுகிறான். உண்மையாகவே உயர்வையும் மகிமையும் அவன் பெற்றிருக்கிறான். 45:18 பார்வோன் யோசேப்பை நோக்கி சொல்லுகிற காரியத்தை வாசிக்கிறோம். உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள்.
எவ்வளோ பெரிய ஒரு தயவு கிடைக்குது பாருங்கள். பார்வோனுடைய பார்வையில் இவனுக்கு மட்டும் தயவு இல்லை, இவன் குடும்பத்துக்கே தயவு, அவர்களுக்கு ஆகாரம், வறுமையிலிருந்து அவர்கள் தப்புகிறார்கள். தப்புகிறது மட்டுமல்ல, தேசத்தின் நன்மையை தர்றேன், எல்லாம் பெஸ்ட்டை உங்களுக்கு தர்றேன், ஃபேட் பிலாங்ஸ் டு you, கொழுமையை இருக்கிறதுலே சிறந்ததை உங்களுக்கு தருகிறேன் என்று அவன் சொல்லுகிறான். அந்த அளவுக்கு மனுஷருடைய கண்களில் தயவை ஏற்படுத்துகிறது தேவன். ஆகவே தான் நான் நினைக்கிறேன், மனுஷர் பின்னால் ஓடி அவர்களை எப்படி பிரியப்படுத்தலாம், அவர்களுக்கு எப்படி பிரியமாக நடந்து கொள்கிறான் என்பதை யோசித்து அப்படி செயல்படுகிற அவ்விதமான வாழ்க்கைக்கு மாறாக தேவனை எப்படி பிரியப்படுத்தலாம், இந்த ஜீவனுள்ள தேவனை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம், இவரை எப்படி நாடலாம், இவரை எப்படி அறிந்து கொள்ளலாம், இவரோடு எப்படி ஐக்கியப்படலாம் என்று நாம் இருப்போம் என்றால், மனுஷனுடைய பார்வையிலே நமக்கு அவர் தயவை உண்டாக்கி தர்றார். அவனுடைய உள்ளத்தை அவர் திருப்புகிறார். ஆகவே இவன் பின்னால் போகிறதை விட்டு, மனுஷன் பின்னால் போகிறதை விட்டு கடவுள் பின்னால் சென்றால், இந்த ஜீவனுள்ள தேவனுக்கு பின்னாலே சென்றார், அவர் எல்லா மனுஷருக்குள்ளேயும் நமக்காக தயவை ஏற்படுத்துகிறார். அவர் அப்பேற்பட்ட அற்புதமான தேவனாய் இருக்கிறார். பார்வோன் சொல்லுகிறான், உங்கள் தட்டுமுட்டுகளை குறித்து கவலைப்பட வேணாம், அது இதையும் எடுத்துகிட்டு வர வேணான்றான். ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையா வாங்க போதும், இங்கெல்லாம் இருக்குங்கிறான். எகிப்து தேசம் எங்கும் உள்ள நன்மை உங்களுடையதாக இருக்கும் என்று அவன் சொல்லுகிறான். எப்பேற்பட்ட ஒரு தயவு, எப்பேற்பட்ட ஒரு கிருபை அவனுக்கு உண்டாயிருக்கிறது என்று பாருங்கள். 47ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தன்னுடைய தகப்பனுடைய குடும்பத்தார் அனைவரையும் அவரவர்கள் குடும்பத்துக்கு தக்கதாய் ஆகாரம் கொடுத்து ஆதரித்து வந்தான். எத்தனை சகோதரர்கள் அவனுக்கு, எவ்வளோ பெரிய குடும்பம், எவ்வளோ பிள்ளைகள், எவ்வளோ பெரிய பட்டாளம் வந்து இறங்கி இருக்குது. அவ்வளோ பேருக்கும் சோறு போடக்கூடிய ஆளாக, பஞ்ச நேரத்தில் சோறு போடக்கூடிய ஆளாக இவன் இருக்கிறான். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். 20ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இன்னும் அருமையான காரியங்கள் அங்கே இருக்கிறது. பார்வோனியே இவன் பணக்காரனாக்குறான். அநேகர் அந்த தேசத்தார் வந்து தங்களிடத்திலே தானியம் கொள்ள வரும்போது கையில் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லாதனால, பணம் இல்லாதனாலே வந்து நிற்கும்போது, வெறுங்கையாக வந்து நிற்கும்போது அவன் சொல்லுகிறான், இப்படி ஆடு மாடுகளை கொடுங்க, நிலத்தை கொடுங்கன்னு சொல்லி பார்வோனுக்காக அதை எல்லாவற்றையும் அவன் வாங்கி கொள்ளுகிறான். அவர்கள் நிலங்களை விற்றார்கள் தானியத்துக்காக. இப்படி வேதம் சொல்லுகிறது, எகிப்திய நிலங்கள் யாவையும் பார்வோனுக்காக கொண்டான், இவ்விதமாய் அந்த பூமியே பார்வோனுடையதாயிற்று. இவன் அங்கே ஆண்டதுனால பார்வோனே பெரிய ஐஸ்வர்யவானாகிவிட்டான் என்று வேதவசனம் அங்கே போதிக்கிறது. 27ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், பார்வோன் மட்டுமல்ல, இவனுடைய குடும்பத்தாரும் இவனுடைய வம்சத்தாரும் பெரிய ஐஸ்வர்யவான்களானார்கள். இஸ்ரவேல் எகிப்து தேசத்தில் உள்ள கோசேன் நாட்டிலே குடியிருந்தார்கள். அங்கே நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருகினார்கள் என்று வாசிக்கிறோம். இது எல்லாவற்றை காட்டிலும் இன்னொரு அற்புதமான காரியம் இங்கே இருக்கிறது. 49ஆம் அதிகாரத்திலே யாக்கோபு தான் மரிக்கும் முன்பதாக யோசேப்பை குறித்து சில வார்த்தைகளை சொல்லுகிறான். என்ன அருமையான வார்த்தைகள் என்று கவனிப்போம். அவன் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தான் என்பதை இந்த வார்த்தைகள் அங்கே நமக்கு உரைக்கிறது.
சொல்லுகிறான், யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். அவன் ஸ்டோரி அப்படியே சொல்கிறான் பாருங்க, எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ போராட்டம், வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தவன். ஆனால் எந்த வில்லும் எந்த மனமடிவும் எந்த அம்பும் அவனை ஒன்றும் செய்ய முடியல. ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலத்தை கொடுக்கிறவர் அவனோடு கூட இருந்தார். இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று. அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் கீழே ஆழத்திலே உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் ஸ்தனங்களுக்கும் கற்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதாக இருந்தது. நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன. அவைகள் யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரன் சிரேஷ்டருடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக என்று யாக்கோபு சொல்லி யோசேப்பை ஆசீர்வதித்தான் என்று வாசிக்கிறோம். என்ன அருமையான சாட்சி பாருங்க, என்ன அருமையான வாழ்க்கை. வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருந்தானா? கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ இடையூறுகள். ஆனால் கர்த்தர் அவனோடு இருக்கிறார். கர்த்தர் தயை உண்டு பண்ணுகிறார். செய்ததெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார். அவனை பெருக பண்ணுகிறார். அவனை ஆசீர்வதிக்கிறார். அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்பதை சொல்லுவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தர் மாறிவிட்டாரா? உங்களுக்கு வித்தியாசமாய் செய்வார் என்று நினைக்கிறீர்களா? நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுகிறேன், அவனுக்கு என்ன செய்தாரோ அதையே தான் நமக்கும் செய்வார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.